அகில உலக பன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் ஆளுமை, எமர்ஜென்சி செதுக்கிய தியாகச் சுடர், முகத்தில் அரும்பு முளைத்த போதே கொள்கையை நெஞ்சில் ஏந்தி தெருக்களில் உலா வந்த கருப்பு சிவப்பு நிலா. ஆம், இனத்தின் இருப்பை என்ன வேணா கேளுங்க நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் அளவற்ற மகிழ்ச்சி. வணக்கம் சார்.
வணக்கம். அறிமுகப்படுத்தினதுல நீங்க சொன்னது எல்லாமே உண்மை இல்லை.
அதான் தெரியுமே.
என்னது?
இல்ல சார், உங்களுக்கு புகழ்ச்சி பிடிக்காது, அது தெரியுமேன்னு சொல்ல வந்தேன். எப்படியோ உங்க பையனை அரை நூற்றாண்டு காலத்தின் அதிகார மையமாக இருக்க இணை சிம்மாசனத்தில் உட்கார வச்சிட்டீங்க.
ஒரு தந்தையின் கடமை செய்ததுல ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி.
உங்களது தந்தையார் உங்களுக்கு செய்யாததை நீங்கள் உங்கள் மகனுக்கு செய்ததை எப்படி உணர்கிறீர்கள்?
என் மகன் திறமசாலி.
நேயர்களே, புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க, புரியாதவங்க புரிஞ்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தமிழகத்துல RBVS Maniyan, Badri Seshadri, Mahavishnu, இயக்குனர் மோகன்ஜி, சமீபத்துல கூட நடிகை கஸ்தூரி போன்றவர்கள்லாம் ஏதோ பெரிய தேச விரோத செயல்ல ஈடுபட்டது மாதிரி துரத்தி துரத்தி மாநிலம் விட்டு மாநிலம் எல்லாம் போய் கைது நடவடிக்கை நடந்திருக்கே சார்.
சட்டம் ஒழுங்குக்கு பிரச்சனை கொடுப்பவர்களை இரும்பு கரம் கொண்டு குற்றவாளிகளை கைது செய்வது நம்முடைய அரசுடைய கடமை.
முருகனை, கந்தசஷ்டி கவசத்தை, ஹிந்து கடவுள்களை இழிவுபடுத்திய போது ஆதாரம் இருந்தும் சேதாரம் இல்லாமல் அவர்களை எல்லாம் காப்பாற்றியது உங்க அரசு தானே. முன்னாள் பிரதமர் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் தண்டனை அனுபவித்து வெளியில் வந்தபோது அவர்களை ஆறத் தழுவி ஆரத்தி எடுத்தது நீங்க தானே. சேஸ் சொல்லி அவங்க கூட காப்பி குடிச்சது நீங்க தானே. இது நியாயமா அப்படிங்கன்னு மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி உங்கள் காதுகளில் எட்டவில்லையா?
கருத்து சுதந்திரமும் சமநீதியும் அதுதான் எங்கள் இயக்கத்துடைய ஆதார கொள்கை.
சார், உங்களுக்கு பிடித்தமான ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன் சார். சமீபத்தில் கனத்த இதயத்தோடு நீங்கள் கண் கலங்கிய நிகழ்வாக எதை குறிப்பிடுவீங்க சார்?
நண்பர் கமலஹாசன் அவர்கள் தயாரித்த, தம்பி சிவகார்த்திகேயன் நடித்த Amaran திரைப்படத்தை பார்த்தேன். அதுவும் அந்த முகுந்த் வரதராஜனுடைய வீரத்தை பார்த்து அந்த சம்பவங்களை எல்லாம் கண்முன்னே வரும் பொழுது கண் கலங்கி நின்றேன்.
ஆக மருத்துவர் மீது நடந்த கத்தி குத்து உங்களை பாதிக்கல. மருத்துவர்கள் போராட்டத்தால நோயாளிகள் சிகிச்சை பெற முடியாம இறந்து போனது உங்களை பாதிக்கல.
Amaran படம் தியேட்டர்ல ஓடுதேன்னு ரோஸ் மில்க் பாய்ஸ் பெட்ரோல் குண்டு வீசினாங்களே, அதெல்லாம் உங்களை பாதிக்கல.
தொப்புள் கொடி சொந்தங்கள் போராடுவது அவர்களுடைய உரிமை. பொறுப்போடு திரைப்படத்தை எடுப்பது சினிமா துறையினுடைய கடமை.
கலைஞானி கமலஹாசனின் கொடும்பாவிகளை எரிப்பதும் அவர்கள் வீட்டை முற்றுகையிடுவதும் தான் உங்கள் கருத்து சுதந்திரமா?
சினிமா துறைக்கும் இந்த திராவிட இயக்கத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. கமலுக்கு கலைஞானி என்ற பட்டமும் இளையராஜாவிற்கு இசைஞானி என்ற பட்டமும் கொடுத்தது எங்களுடைய தலைவர் தான்.
பட்டம்னு சொன்னோன்னா எனக்கு பட்டுன்னு ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது சார். உலக நாயகனே எனக்கு இந்த பட்டம்லாம் வேணான்னு தூக்கி போட்டுட்டாரே, ஆனா உங்களை தளபதினும் உங்க மகனை மூன்றாம் கலைஞர்னும் பட்டம் வைத்து கூப்பிடுறாங்களே, இதை எப்படி சார் நீங்க ஃபீல் பண்றீங்க?
இதெல்லாம் அரசியல்ல சாதாரணமப்பா, இதெல்லாம் தானா சேர்ந்த கூட்டம். பட்டம் கொடுப்பதெல்லாம் திட்டமிட்டு செய்யக்கூடிய வேலை இல்லை. உடன்பிறப்புகள் அவங்களாகவே ஒரு உற்சாகத்தோடு இஷ்டப்பட்டு கொடுக்கக்கூடிய பட்டம். அந்த அன்பு தொல்லையை கஷ்டப்பட்டு நாம் தடுக்க முடியாது.
தானா சேர்ந்த கூட்டமா இல்ல இது தற்கொலைகளின் கூட்டமா என்பதை நேயர்களின் மதிப்பீட்டிற்கே விட்டு விடுகிறோம். மீண்டும் ஒரு என்ன வேணா கேளுங்க நிகழ்ச்சியில் சந்திப்போம். பல்வேறு விஷயங்கள் குறித்து சிந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.